ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மார்க்கம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 23 வருடங்களுக்கு பிறகு சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மார்க்கம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2001 2022 கல்வி ஆண்டுகளில் +2 படித்த முன்னாள் மாணவர்கள் 23 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தற்போதைய பள்ளி தலைமை ஆசிரியர் அருணா தலைமை தாங்கினார். விழா ஒருங்கிணைப்பாளர் மார்க்கம்பட்டி கனகராஜ் வரவேற்று பேசினார். விழா ஒருங்கிணைப்பாளர்கள் பிரேமா, பிரபாகரன், பிரபு, டாக்டர் அன்பரசன், ஈஸ்வரி ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். முன்னாள் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் மாணவ மாணவிகள் வாழ்த்தி பேசினார்கள். முன்னாள் ஆசிரியர்களுக்கு சால்வை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். விழாவில் பழைய வகுப்பறைக்கு சென்று முன்னாள் மாணவர்களும் முன்னாள் ஆசிரியர்களும் தங்கள் குழந்தைகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். பழமையான நினைவுகளை பேசி மகிழ்ந்தனர்.